என்னோடய பண்ணையில் வந்து ரொம்ப நாளாக ஒரு கிடா வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள் சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நெருக்கி வச்சிட்ருக்கேன். ஏன்னா வச்சுன்னா ஒரு பண்ணைன்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த பண்ணையில் ஒரு கிடா இருந்தால் தான் பண்ணை வந்து அடுத்த ஜெனரேஷன் கரெக்டான முறையில் உருவாகும். அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம எப்போதும் பண்ணையில் கிடா வச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம அந்த கிடா வந்து விற்றலான்னு ஒரு முடிவுக்கு வந்துருக்கோம். எதனால் விற்றலான்னு பார்த்தா கிடாயை மாற்றிடுவோமே, ரொம்ப நாளாக வச்சுருக்கோம், அடுத்த கிடா வச்சிடலாமா வச்சிடலான்னு அடுத்த ஜெனரேஷன் ஒரு கிடா வச்சுருக்கோம். அப்படியே இல்லாட்டி ஃப்ரெண்டு ஒரு அதிகப்படியான ஆடு வச்சுருக்காரு, அவர் பண்ணையிலேருந்து ஒரு கிடா எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த கிடாயை விற்றலான்னு இருக்கோம். இந்த கிடா என்ன ரேட்டுக்கு போகணுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னு பார்த்தோன்னா ஒரு முப்பதாயிரம் போகலான்னு நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு சமயபுரம் சந்தை. நேரிட்ட நிறையா டைம் சொல்லியிருக்கேன் இந்த கிடாயை விற்றலான்னு சொல்லி. ஆனால் யாரும் விருப்பப்பட்டு வாங்க வரல. இருந்தாலும் பரவாயில்ல, சந்தையில் கொண்டு போய் விற்றலாமே சொல்லி முடிவு பண்ணி சந்தைக்கு நாளைக்கு சமயபுரம் சந்தை, திருச்சி அருகே இருக்க சமயபுரம் நாளைக்கு சந்தைங்க. அந்த சந்தையில் நாளைக்கு எடுத்து போய் விற்றலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்குறோம். என்ன விலைக்கு விற்கிறோம், நம்ம விற்ற விலை நியாயமான விலையா கட்டுப்படியான விலையா அப்படிங்கிறது ஆடு விற்றதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு தெளிவாக பண்ணி காமிக்கிறேன். விற்கும்போது நேரடியாக வீடியோ எடுத்தும் காமிக்கிறேன், பார்த்துக்கலாம். இந்த கிடா ஒரு பெரிய ரெண்டு ஆடு இருக்குதுங்க. நம்ம எதுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வைக்கணும்னு பார்த்தோன்னா நமக்கு செலவுக்கும் கொஞ்சம் காசு தேவைப்படுதுங்க. ஒரு நம்ம தான் மில்லு பெரிய அளவில் மில்லு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த மில்லுக்கு தேவையான ஒரு மிஷினரிஸ் வாங்க வேண்டியது இருக்குது. நமக்கு எப்போல்லாம் பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம ஆட்டை நம்ம விற்கிறது வழக்கமாகவே வச்சுருக்கோங்க. அதே போல் தான் நமக்கு வந்து ஒரு அவசர நிமித்தமாக நமக்கு பணம் தேவைப்படுது. அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு கிடா, ஒரு ரெண்டு பெரிய ஆடு, ரெண்டு கிடா குட்டி, இந்த கிடா குட்டியும் சேர்த்து தான் விற்க போகிறோம். அந்த கிடாய்க்கு பக்கத்தில் சின்ன கிடா குட்டி நிற்க, அந்த கிடா குட்டி, இந்த செம்பட்டை கலரில் இருக்க அந்த கிடா குட்டி, இந்த ரெண்டு கிடா குட்டியும் சேர்த்து தான் விற்க போகிறோம். இந்த கிடா குட்டி வந்து நம்ம ஒரு ஆறு ரூபாய் எதிர்பார்த்து நம்ம ஓட்டிகிட்டு போகிறோம். என்ன ரேட்டு விற்கின்னு தெரில, பார்க்கலாம். அந்த பெரிய கிடா பக்கத்துலேயே நிற்கிற தாயாடு ஒன்று நிற்கிற அந்த தாயாட்டையும் விற்றலான் இருக்கோம். இந்த ஒரு ஆறு உருப்படி நம்ம சந்தைக்கே ஏற்றிட்டு போகிறோம். நேரடியாக நம்ம ஒரு டைம் விற்று பார்ப்போமே, வியாபாரம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணுறோம். இருந்தாலும் பார்ப்போம், இந்த முயற்சி நம்ம கை கொடுத்தா கை கூடலையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக விளக்கலாம். என்னுடைய பையனும் கண்டிப்பாக பையனுக்கு லீவ் விட்டாச்சு, அந்த பையனையும் அழைச்சி போகலான்னு இருக்கிறோம். அழைச்சிட்டு போய் என்ன ரேட்டு விற்றோன்னு சொல்லி தெளிவாக நம்ம நேரில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.